Mumbai Vaathiyin வணக்கம் பல. இதுதான் சிம் கார்டு ஸ்டேஷன், அதாவது Airport Sim card station. இது வந்து நம்ம வெளியே வர்றதுக்கு முன்னாடி நேர் எதிராக இருக்கும். இதை இது இதை பார்த்துட்டு தான் நம்ம லெஃப்டில் திரும்ப வேண்டியிருக்கும். ஏற்கனவே நாங்கள் ஒரு சிம் அங்கேருந்து வாங்கிட்டு போயிருந்தோம். அது போக அங்கேயும் ஒரு சிம் வாங்கியாச்சு. வெளியே வந்ததும் ஒரு எஸ்பிஐ ஏடிஎம் இருக்குது. நமக்கு வசதியாக பணங்கள் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். இதுதான் எங்களுடைய டிரைவர். எங்களை அவர் கரெக்டாக பார்த்து கண்டுபிடிச்சி எங்களுடைய ஏஜெண்ட், அதாவது டூர் ப்ரோக்ராமர், அவருக்கு மெசேஜ் கொடுத்துட்டு எங்களை கூட்டிகிட்டு போ போனார். எங்களுடைய லக்கேஜ் எல்லாம் அவரே தள்ளிட்டு போனார். என்னுடைய நான் வச்சுருந்த ட்ராலி அவர் தான் தள்ளிட்டு போனார். கடைசியில் அந்த வெளியே உள்ள பார்க்குற இடங்களெல்லாம் ரொம்ப அழகாக சுத்தமாக, இதுக்கு முன்னால் நம்ம இந்த இடங்களை எங்கேயுமே பார்த்ததில்லை. அந்த மாதிரி ஒரு இடம் வெளிநாட்டுகளில் உள்ள அது நம்ம பார்க்குறோம் படங்களை, அதே மாதிரி இங்கேயும் நம்ம கண்ணுக்கு தெரியுது. என்னுடைய மரங்களெல்லாம் ஒரு வித்தியாசமான மரங்களாக இருக்குது. கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இந்த மரங்கள் இருக்குது. அதாவது கீழ்ப்பகுதி வந்து பறந்து விரிந்தும் அதனுடைய மேல் பகுதி வந்து குறுகியும் இருக்குது. இதுதான் எங்களுக்கு அலாட் பண்ணப்பட்ட கார். எங்கள் டிரைவர் வந்து இந்த பொருட்களெல்லாம் உள்ளே வைக்கிறாரு. கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. லேசாக மழையும் தூரி இருக்குது. நான் முன்னாடியே போனதுனால என்னுடைய ஃபேமிலியில் உள்ளவங்க பின்னால் வராங்க. லக்கேஜஸ் எல்லாம் காரில் ஏற்றின உடனே வண்டி வேகமாக நாங்கள் கிளம்புறோம். பகல்காமை நோக்கி போயிட்டுருக்கோம். ஏர்போர்ட்டுடைய கேம்பஸ்குள்ளே தான் கார் போயிட்டுருக்குது. ரெண்டு பக்கமும் நல்ல மரங்கள், ரொம்ப பார்க்குறதுக்கே மிகவும் வித்தியாசமான ஒரு இடமாக இருக்குது. அமைதியான ஒரு சொர்க்க பூமின்னு சொல்லலாம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.